Example eleven point twenty eight, evaluate integration of one by root of x plus one plus root of x into dx அப்படின்னு இருக்கு. அப்போ integration of one by root of x plus one plus root x into dx நம்ம என்ன செய்யணும்? கீழே எப்படி இருக்குன்னு டினாமினேட்டரில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். டினாமினேட்டரில் வந்து இந்த இடத்துல வந்து ப்ளஸ் அப்படின்ற சைன் வந்திருக்கு இல்லைங்களா? இப்படி டினாமினேட்டரில் ப்ளஸ்ன்னு ஒன்று வந்திருந்ததா அதோட கான்ஜுகேட் வேல்யூ, அதாவது ரேஷனலைசேஷன் சொல்லும்போது இதோட மைனஸ் வேல்யூவா கொடுத்துருக்கிற வேல்யூவே எப்பயுமே செகண்ட் வேல்யூவை தான் பார்க்கணும். செகண்ட் வேல்யூவில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறத மைனஸாக மாற்றி எழுதுறது பேர் தான் என்னது? கான்ஜுகேட் ஆர் ரேஷனலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மெத்தடில் தான் integration of one by root of x plus one plus root of x, புரியுதுங்க இல்லைங்களா? அப்போ கான்ஜுகேட் ஆர் ரேஷனலைசேஷன் மெத்தட் படி இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸுக்கு பதில் நம்ம இங்கே என்ன செய்கிறோம்? மைனஸ்ன்ற வேல்யூவை தூக்கி நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அதே மைனஸ் வேல்யூ தான் மேலேயும் தூக்கி போடுறோம் இல்லைங்களா? இப்படி போடுறது பேர் தான் நம்மளுக்கு என்னது? ரேஷனலைசேஷன் மெத்தட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் one by integration one by root of x plus one plus root of x into root of x plus one as it is அப்படியே போட்டுக்கணும். இந்த ப்ளஸ்ஸுக்கு பதில் இந்த இடத்துல மைனஸ் போட்டுட்டு அதே ரூட் ஆஃப் எக்ஸ் போடணும். டினாமினேட்டரில் என்ன போட்டோமோ அதே தான் நியூமரேட்லேயும் root of x plus one minus root of x into dx அப்படின்னு நம்ம போடுறோம். கான்ஜுகேட் ஆர் ரேஷனலைசேஷன் மெத்தடில் போட்டதுக்கப்புறம் இதையெல்லாம் இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். அப்போ இன்டெகிரேஷன் ஆஃப் இங்கே என்ன இருக்குது? One into root of x plus one minus root x into dx இருக்குது. அதை தான் இங்கே root of x plus one minus root of x அப்படி நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். கீழே இங்கே இருக்கிறது பார்த்தோம்னா இது எப்படி இருக்கும்? A plus b a minus b equal to a square minus b square format ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? இதை நம்ம பார்க்கும்போது இது ஏ, இது ப்ளஸ், இது பி இல்லைங்களா? இங்கே என்ன இருக்குது? ஏ மைனஸ் பி, அப்போ ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன வரும்? A square minus b square. அப்போ ஏ ஸ்கொயர்னு சொல்லும்போது root of x plus one the whole square அப்படின்ற ஞாபகத்துக்கு வரணும். அதேமாரி பி ஸ்கொயர்னு சொல்லும்போது root of x the whole square into dx அப்படின்ற கான்செப்டுக்கு நம்ம கொண்டு வரணும். புரியுதுங்களா? இப்போ integration of root of x plus one minus root of x அப்படியே போட்டுட்டு இங்கே root of x plus one the whole square minus root of x into dx அதை தான் ஆஸ் it is நம்ம எழுதியிருக்கோம். இப்போ நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். சிம்பிளிஃபை பண்ணும்போது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். இங்கே ரூட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு அதுக்கு பதில் இங்கே ஒன் பை டூன்ற வேல்யூ போட்டோம்னா இந்த டூவும் இங்கே இருக்கிற டூவும் இந்த ரூட் டூ என்ன செய்யணும், நம்மளுக்கு கேன்சல் ஆகிட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்ற வேல்யூ மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அதேமாரி இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டூ இருக்குது, இந்த ரூட்டை தூக்கிட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஆகிடும், ஒன் பை டூன்னு வரும். அப்போது இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா வெறும் எக்ஸ் ஒன்டி தான் நம்மளுக்கு அங்கே இருக்கும். அப்போ integration of root of x plus one minus root of x by x plus one minus x into dx அப்படின்றது நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். புரியுதுங்களா?
இப்போ இன்டகிரேஷன் ஆஃப் இங்கே root of x plus one minus இங்கே ரூட் ஆஃப் எக்ஸ் இருக்குது இன்ட்டு டிஎக்ஸ்ன்னு போட்டோம். இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன் அது ஒண்டி தான் இங்கே வருது. அப்போ ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிட்டு மைனஸ் எக்ஸ்ன்னு போட்டுறோம். அந்த ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா ஒன் இருக்கும். அப்போ அது கீழே போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? Integration of root of x plus one into dx minus integration of root of x into dx அப்படின்னு நம்மளுக்கு வந்திருக்கு இல்லைங்களா? அப்போது integration of x plus one இந்த ரூட்டுக்கு பதில் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? ஒன் பை டூ அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம், இன்டூ டிஎக்ஸ் போட்டுக்கிறோம், மைனஸ் இன்டகிரேஷன் ஆஃப் அந்த ரூட் ஆஃப் எக்ஸுக்கு பதில் எக்ஸை போட்டுட்டு ரூட்டுக்கு பதில் நம்ம வேல்யூ ஒன் பை டூ எடுத்து போடலாம் இல்லைங்களா? பவரை மேலே தூக்கி போட்டுக்கிறோம், இன்டூ டிஎக்ஸை போட்டுக்கிறோம். அப்படி பவரை இன்டகிரேஷனில் வந்த உடனே அதுக்கு ஆப்ட ஃபார்முலா என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா integration of x to the power of n into dx equal to x to the power of n plus one bringing to the power as as a denominator n plus one plus c but n is not equal to minus one அப்படின்ற ஃபார்முலா இருக்குது இல்லைங்களா? அப்போ என்னுக்கு பதில் இந்த இடத்துல என்ன இருக்குது? ஒன் பை டூ இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? X plus one to the power of one by two plus one bring to power as a denominator one by two plus one அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இன்டகிரேஷன் சிம்பிள் போடக்கூடாது, டிஎக்ஸை போடக்கூடாது, அதேமாரி மைனஸை போட்டுக்கிறோம். இப்போ இன்டகிரேஷன் சிம்பிள் டிஎக்ஸ் எடுத்துட்டு அது பவர் இருக்கிறதுனால என்னுக்கு பதில் x to the power of one by two plus one by bringing to the power as a denominator one by two plus one இந்த ஃபார்முலாவுக்கு தகுந்த மாரி நம்ம எடுத்து எழுதிடுறோம், ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். ஓகேங்களா? அடுத்தது இதை எடுத்து எல்சிஎம் எடுத்தணும். Two into one two two plus one three three by two அப்படின்னு வரும். அப்போ x plus one to the power of three by two bringing to power as as a denominator three by two அதையும் நம்ம எடுத்து இங்கே போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது அடுத்தது இது என்ன ஆகும்? மேலே ரெசிப்ரோக்கில் போகும்போது டூ பை த்ரீ அப்படின்னு நம்மளுக்கு இப்படி மாறி எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படின்னு நம்மளுக்கு வரும். புரியுது இல்லைங்களா? ஸோ அடுத்தது இங்கே பார்க்கும்போது மைனஸ் அதேமாரியே இங்கே இருக்கிற இந்த ஒன் இன்டூ டூ டூ ஆகிடும், two plus one three three by two ஆகிடும், அதே த்ரீ பை டூ தான் வரும். அதை தான் இந்த bringing to power as a denominator இந்த ஃபார்முலா படி த்ரீ பை டூ இங்கே கீழே வருது, ப்ளஸ் சின்னு வருது. இதுவும் அதேமாரியே என்ன செய்யும்? மேலே டூ பை த்ரீ வரும், இதுவும் மேலே போகும்போது டூ பை த்ரீ வரும். ரெண்டு இடத்துலையும் டூ பை த்ரீ வரதுனால அது காமனாக தூக்கி வெளியில் டூ பை த்ரீன்னு எடுத்து போட்டுட்டு ப்ராக்கெட் போட்டுட்டு x plus one three by two minus x to the power of three by two அப்படின்னு போட்டுறோம். அந்த கீழே இருக்கிறது தான் காமனாக என்ன செஞ்சிருக்கு? டூ பை த்ரீன்னு இங்கேயும் வருது, இங்கேயும் டூ பை த்ரீ வருது. அது காமனாக தூக்கி நம்ம two by three into x plus one three by two minus x to the power of three by two plus c அப்படின்ட்டு நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்களா?